கேட்டா, போன வருஷம் ஷாபானா, இல்ல இந்த வருஷம் ஷாபானா, இல்ல அடுத்த வருஷம் வர்ற ஷாபானா, மாதத்தை மட்டும் ஆண்டு கணக்கா வச்சுப்பாங்க. ஹிஜ்ரிலாம் தொடங்கப்படல. நீங்க நல்லா கவனிக்கணும். அப்ப சஹாபாக்களை ஒன்று கூட்டு நாங்க உமர் ஒரே குழப்பமா இருக்கு, இந்த கடன் பிரச்சனைக்கு வெறும் மாதத்தை ஆண்டு கணக்கா வைக்கிறது பெரிய குழப்பமா இருக்கு, 12 மாதத்திற்கு ஒரு வருடத்துக்கு கணக்கு வைக்கணும்னு சொல்லி ஒரு ஆலோசனை கேட்கும் பொழுது சஹாபாக்களை சிலர் சொன்னாங்க, ரோமருடைய என்ன செய்ய, அவங்களுடைய ஆட்சி காலத்தை ஆண்டு கணக்கா வைங்க, இப்படி பிற மதத்தோடைய கிறிஸ்தவர்களுடைய அந்த ஆண்டை நீங்க ஆட்சி கணக்கா வைங்கன்னு சொல்லும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது வேண்டாம்னு தடுத்துட்டாங்க. ஏன் தெரியுமா? பிற மதத்தினுடைய அந்த வார்த்தை கூட இஸ்லாமிய 12 மாதங்களுக்கு அது அடையாளமாக வரக்கூடாது என்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைக்கு தடுத்தார் என்று சொன்னால், இன்றைக்கு நம் வீட்டில் உள்ள வாலிபர் யுவதிகளுக்கும் அந்த ஈமான் எங்க போனது? இதெல்லாம் நம்ம கவனத்தில் எடுக்க வேண்டிய செய்தி. அதே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காமிக்கிறார்கள், இதே சஹாபாக்களை ஒன்று கூட்டினான் 12 மாதத்திற்கு எந்த பெயரை வைப்பது? நபிகள் நாயகம் இறந்து போன அந்த வருடத்தின் பெயரை வைப்பதா, நபிகள் நாயகத்துக்கு நுபுவத்து கிடைத்த பெயரை வைப்பதா, நபிகள் நாயகம் இறந்து போன பெயரை வைப்பதா, இல்ல நபிகள் நாயகம் பிறக்கும் பொழுது ஏற்பட்ட அந்த அற்புதங்கள் நிகழ்வாக மையமாக வைத்து அதை பெயர் வைப்பதா கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லாவற்றுக்கும் வேண்டாம் என்று தடுத்தார்கள். ரசூலுல்லாஹ் பிறக்கும் பொழுது நிறைய அற்புதங்கள் நடந்துச்சு. ஆனா உமர் ரலியல்லாஹு அந்த அற்புதமான நாளை ரசூலுல்லாஹ் பிறந்த அந்த நாளை வைக்க மாட்டேன்ட்டாங்க. காரணம் கேட்டபோது உமர் சொன்னாங்க, யூதர்கள் கிறிஸ்துவர்கள் தான் ஈசா பிறந்த அற்புதத்தை கொண்டாடுவார்கள், முகம்மது பிறந்த அந்த அற்புத நாளை நாம் ஹிஜ்ரி கணக்காக வைக்கக்கூடாது, அது பிறர் மாற்று கலாச்சாரத்தை பின்பற்றுவதை போன்று என்று சொன்னார்கள். இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வரும் பொழுது அதிர்நீந்தா சொன்னார்கள், பெருமானார் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனார்கள் இஸ்லாத்தை முழுமைப்படுத்த, அந்த நாள் ஹிஜ்ரத், அந்த ஹிஜ்ரத்தை வைக்கலாம் என்று சொன்ன பொழுது அந்த ஹிஜ்ரத் என்று முடிவானது. இப்படி முன்னோர்கள் சஹாபாக்கள் வாழ்ந்த காலத்தில் இஸ்லாமிய 12 மாதங்களுக்கு மொத்தமாக ஹிஜ்ரி எந்த கணக்கு வைக்கலாம் என்ற ஆலோசனை மஷூராவில் கூட மூத்த சஹாபாக்கள் பிற மதத்தவர்களுக்கு ஒப்பாயிடக்கூடாது, பிற மதத்திற்கு இணையா போயிடக்கூடாது என்று சொல்லி இவ்வளவு தீவிரமாக ஈமானிலே கொஞ்சம் கூட ஷிர்கு கலக்காமல் தூய்மையாக வாழ்ந்தார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இப்பொழுது 2025 இருக்கக்கூடிய வாலிபர் யுவதிகளும் வாழ வேண்டும். அதெல்லாம் அந்த கவலை நமக்கு எங்க இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். யாரோ ஈமான கொண்டாந்து சேர்த்துட்டாங்க, யாரோ ஈமான கொண்டாந்து நம்ம குடும்பத்துல போத்திட்டாங்க, அதனால அந்த அருமை பெருமை நமக்கு தெரியறதில்லை. நாம உழைக்கிற பணம் வீணா செலவு செய்யப்பட்டா வீட்டுல எவ்வளவு கத்துறோம். கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் உன் இஷ்டத்துக்கு நீ செலவு செய்றிய. அது மாதிரி இந்த ஈமானை குஃபார்கள் வந்து சண்டையிட்டு வெற்றி கொள்ளப்பட்டு இந்த உம்மத்துக்கு கொண்டாந்து சேர்க்கப்பட்ட இந்த தூய்மையான ஈமானை இன்றைக்கு கேவலம் ஒரு அரை ராத்திரியில நடக்கக்கூடிய அனாச்சாரத்திற்கு வாலிப சமூகத்தில் வாலிபர்கள் யுவதிகளும் அதை கொண்டு போய் அடமானம் வைக்கிறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்களெல்லாம் உண்மையான மூமின்களே கிடையாது என்று சொன்னார்கள்.
அன்பார்ந்தவர்களே, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இணை வைப்பாளருக்கு ஒப்பாக நீங்களும் ஆகி விடாதீர்கள். அதுலயும் டிசம்பர் 31க்கு சில முஸ்லிம் குடும்பங்கள்ல தக்குவாதாரியான குடும்பம், ரொம்ப தக்குவா பேணுதலான குடும்பம். அந்த வீட்டுல உள்ள அம்மா சொல்லுவாங்க, ஏங்க இஷா தொழுதுட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு வீட்டெல்லாம் நல்லா கூட்டிட்டு லைட் பாத்ரூம், அந்த பாத்ரூம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு காணெல்லாம் நல்லா மூடிட்டு நம்ம நல்லபடியா போயிட்டு வருவாங்க. தக்குவாதாரியான குடும்பம். அதாவது அவங்க தொழுதுறாங்கன்னா, அவங்க ஓத வேண்டிய அவுராத்துக்கெல்லாம் ஓதிடுறாங்கன்னா, எல்லா கடமையும் முடிச்சுட்டு எந்த கடமைக்கும் தொந்தரவு செய்யாம தூங்குற நேரத்துல மட்டும் போய் டிசம்பர் 31 இரவு போய் ஹயாத்தாக்குறாங்களா. இப்படிப்பட்ட சில தக்குவாதாரி குடும்பமும் இந்த உம்மத்துல இருக்கத்தான் செய்யும். யாருக்கும் தெரியாது. 12 மணிக்கு போனா தானே அஜித் பாக்குறாரு சிசிடிவில. நாம 1 மணிக்கு போவோம், நாம 2 மணிக்கு போவோம். அதான் விடிய விடிய இருக்குது லைலத்துல் கத்ர் மாதிரி டிசம்பர் 31. நாம 3 மணிக்கு போவோம் சொல்லி எத்தனையோ டீசென்டான ஃபேமிலிக்கெல்லாம் எல்லாம் கூத்தடிச்சுட்டு வந்து அரை போதையில ஃபுல் போதையில படுத்து கிடக்கும் போது நல்ல குடும்பத்தார்கள் யாருக்குமே தெரியாம கடற்கரைக்கு கொண்டாடிட்டு வர்றது. மொத்தத்துல நீங்க அந்த இரவை புத்தாண்டுக்கென்று கொண்டாடுவதற்கு வீட்டை விட்டு பெறப்பட்டாலே ரசூலுல்லாஹ் சொன்னதை போன்று மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹு, அவர் அந்த மதத்தை சேர்ந்தவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கிறார்கள். குர்ஆனுக்கு விளக்க உரை தரக்கூடிய அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், வல்லதீன லா யஷ்ஹதுன ஸூர். இந்த ஆயத்துல அல்லாஹ் அந்த வார்த்தையில கடைசியில் முடிப்பான். ஜூர் என்று சொன்னால் அறியாமை காலத்தில் இணை வைப்பவர்கள் அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்யக்கூடிய அந்த நிலைக்கு தான் ஜூர் என்ற வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட அந்த ஜூர் என்ற வார்த்தை குர்ஆன் அல்லாஹ் ஏன் இங்க சொல்றான்னா, வல்லதீன லா யஷ்ஹதுன ஸூர், உண்மையான ஈமான்தாரிகள் தேவையில்லாத இடத்துக்கு போக மாட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் அந்த ஆயத்துல பேசுறான். ஒரு உண்மையான ஈமான்தாரிக்கு டிசம்பர் 31 வீட்டை விட்டு போறது முட்டாள்தனம் நினைச்சான்னா கண்டிப்பா வெளியே போக மாட்டான். இந்த கூத்த, இந்த அரங்க, இதை தடுக்கிறது யார் கையில இருக்குன்னா வாலிபர்கள் கையில தான் இருக்கு. ஒவ்வொரு மஹல்லால் உள்ள வாலிபர் முழு பொறுப்பு எடுக்கணும். ஒவ்வொரு மஹல்லால் உள்ள வாலிபர்கள் முழு அக்கறை எடுக்கணும். வருடா வருடம் எத்தனையோ கற்பு சூறையாடப்படுது, எத்தனையோ நல்லவர்கள் குடிக்கு அடிமையாகி போறார்கள், எத்தனையோ குடும்பத்துக்கு பொறுப்புள்ள பிள்ளைகள் எல்லாம் தருதலையாக மாறி போறார்கள். இந்த நிலையெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய பொறுப்பு ஒரு ஜமாத்துக்கு இருக்குதான். ஆனா ஜமாத்தில் உள்ளவர்கள் ஒரு வயதை கடந்தவர்கள், ஒரு வயதை தாண்டியவர்கள், அவர்களால் அதிகம் ஈடுபட முடியாது. மஹல்லாவில் உள்ள வாலிபர்கள் தான் இதை கவலைப்பட்டு அக்கறைப்பட்டு போவதை தடுக்க முடியும். அப்படி தடுத்தால் மட்டும்தான் ஒவ்வொரு மஹல்லாவில் இருந்தும் இது போன்ற கூத்துக்களை நாம் நிரந்தரமாக ஒழித்து கட்ட முடியும். இல்லாவிட்டால் வருஷா வருஷம் டிசம்பர் கடைசி வாரம் ஒவ்வொரு பள்ளிவாசனும் அஜித் இது மாதிரி தொண்டை தண்ணி வத்த கத்த வேண்டியதா, வேற வழி கிடையாது. அன்பார்ந்தவர்களே, குர்ஆனில் அல்லாஹ் இன்னொரு பேசுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், யூதர்களை போன்று பார்க்க வேண்டாம். குர்ஆன் அல்லாஹ் ரெண்டு வார்த்தையா பேசுவான். ஒன்று ராயினா, இன்னொன்று உன்துருனா. ராயினா என்ற வார்த்தை யூதர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் யாரையாவது பிடிக்கலன்னா யூதர்கள் ஓ ராயினான்னு சொல்லுவாங்க. ராயினான்னா அவங்க சூர்யானி பாஷையில ராயினான்னா அது ஒரு கெட்ட வார்த்தைக்கு சமம், ஒரு இழிவுபடுத்துற வார்த்தை. அல்லாஹ் குர்ஆன் அப்படியே பேசுறான், ஈமான் கொண்டவர்களே யூதர்களை போன்ற நீங்கள் ராயினா என்று சொல்லாதீர்கள். அதே ஆயத்துல அல்லாஹ் பேசுறான், உன்னுருனா என்று சொல்லுங்கள், இங்கே பாருங்கள் என்று சொல்லுங்கள், கவனிங்கள் என்று சொல்லாது என்று அல்லாஹ் குர்ஆனில பேசுகிறான். இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்ல வருவது என்னன்னா, ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில வார்த்தையில கூட மாற்றம் வந்துடக்கூடாது. ஒரு முஸ்லீம் பயன்படுத்துற வார்த்தைகள்ல மாற்றம் வந்து விட்டால் அவன் ஈமான் ஆடி போய்விடும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார்கள், யார் பிற மதத்துடைய கொள்கையை கையில் எடுப்பார்களோ அவர் அந்த உம்மத்தை சேர்ந்தவரே. ஒரு சஹாபி ஜியாத் என்பவர் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு போற போக்கில ஒரு சலாம் சொல்லிட்டு போனார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா உமர். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க பதில் சலாம் சொல்லல. நேரம் என்ன பண்ணார் அந்த ஜியாத் என்றவர் உமருடைய மகன் ஆசிம் ரலியல்லாஹு போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு, உங்க தகப்பனாருக்கு சலாம் சொன்னா அவர் பதில் சொல்லல. இப்ப ஆசிம் ரலியல்லாஹு தந்தையார்ட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க ஊருக்கு ஜனாதிபதியா இருக்கிறீங்க, ஊர்ல ஒருத்தர் சலாம் சொல்றாரு, நீங்க பதில் சொல்லலையாமே. இப்ப உமர் ரலியல்லாஹு அழகான விளக்கம் சொன்னாங்க, நல்லா கவனிங்க. 31 தூக்கி பிடிக்கிற இந்த உம்மத்துக்கு உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை நடைமுறை நெறிமுறை இதெல்லாம் ஒரு பாடம். அவர் சலாம் சொன்னாரு தான்ப்பா. அந்த ஜியாத் என்பவர் என்னை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொன்னார். அவருக்கு நான் பதில் சொல்லல, உண்மைதான். ஏன் பதில் சொல்லல தெரியுமா? அவருடைய ஆடைகள்ல யூதர்கள் பயன்படுத்தக்கூடிய தைசலான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆடை அந்த சலாம் சொன்னவருடைய ஆடையில ஒன்று ஒட்டி இருந்தது. யூதர்கள் பயன்படுத்துற ஒரு ஆடை அவர் உடுத்தி இருந்தார். அவர் சொன்ன சலாமுக்கு எனக்கு பதில் சொல்வதற்கு தடையா இருந்தது அந்த யூதருடைய கலாச்சாரம், அந்த ஆடை தான் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நீங்க நல்லா கவனிங்க, ஒரு ஆடையை கவனிச்சு சலாமுக்கு பதில் சொல்லாம இருக்கிறதுலாம் நம்ம பார்வையில வேண்டுமானா அதிகமா தெரியலாம். ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முஸ்லிம் இடத்திலே பிற மதத்தினுடைய ஆடை கூட வந்து விடக்கூடாது, அப்படி ஒரு தூய்மையான ஈமான் வாழ்ந்தவர்கள் தான் மூத்த முன்னோர் சஹாபாக்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்கள் பரம்பரையில் வந்தவர் தான் நாம் எல்லாம். எனவே இந்த டிசம்பர் 31 அன்றைய இரவு முடிந்த வரை மௌத்தாக்குங்கள், ஹயாத்தாக்காதீங்க. மௌத்துனா என்ன அர்த்தம் தெரியுமா? வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இரவின் தூக்கத்தை நாம் உமக்கு ஆரோக்கியமாக ஆக்கியிருக்கிறோம். அதனால அன்னைக்கு டிசம்பர் 31 சென்ற வருடம் சொன்ன ஞாபகம் எனக்கு அப்படியே இருக்கிறது. அன்னைக்கு 31 அன்னைக்கு இஷா தொழுதுட்டு வித்ர் வாஜிபு தொழுதுட்டு உங்களால முடிஞ்ச நல்லா சமைச்சு, எவ்வளவு முடியுமோ நல்லா சமைச்சு, நல்ல விதவிதமான உணவை சமைச்சு சாப்பிட்டுட்டு ராகத்தா படுத்து தூங்குங்க.
வீட்டுல யாராவது புறப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. இல்ல வீட்டுல உள்ளவங்களுக்கு நீங்க வழி விட்டீங்கன்னா, வீட்டுல உள்ளவங்களும் போகக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா, நாளை மறுமையில் அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்லுவான், உலாய்க்க உங்களை ஹாசிரூன், நீங்கள் தான் நிரந்தர நஷ்டவாளிகள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இது போன்ற கேவலமான அசிங்கமான அருவருக்கத்தக்க கொண்டாட்டங்களில் இருந்து நம் இஸ்லாமிய உம்மத்தை முழுமையாக பாதுகாத்து, அதிலும் குறிப்பாக இந்த lndira Nagar மஹல்லா உள்ள வாலிபர்கள் எல்லோரையும் யுவதிகள் எல்லோரையும் அந்த கேடுகட்ட இடத்திற்கு போகாமல் அவர்களையும் அவர் ஈமானை பாதுகாத்து, எந்த நல்ல விஷயங்களை பேசினோமோ எந்த நல்ல விஷயங்களை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல் தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.